அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நடிகர், இயக்குனர், அரசியல்வாதி, நாம் தமிழர் கட்சி நிறுவனர் திரு சீமான் அவர்களை பற்றித்தான். நடிகர் சீமான் அவர்கள் எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்துள்ளார். இரவு ஏழு இருபது மணி அளவில் அவர் பிறந்துள்ளார். அவருடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம், லக்கணத்தில் மாந்தி, மூணில் குரு, நாலில் சந்திரனும் செவ்வாயும், ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் கேது, ஏழாம் இடத்துல புதன் விருச்சிகத்தில், கும்பத்தில் சனி, பன்னெண்டில் மேஷத்தில் ராகு. இதுதான் அவருடைய ஜனனகால ஜாதகம். அவர் சிம்ம ராசியில் உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. சூரிய தசை இருப்பு சுமார் ஐந்து ஆண்டுகள். அவருடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். அவருடைய வாழ்வியல் ரீதியாகவும் அவருடைய தொழில் ரீதியாகவும் அவருடைய திருமணம் செய்தது, அவருடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே அந்த ஜாதகத்தில் நான் பார்த்தேன், ஒத்து வருது. அதனால் ஜாதகம் அது வரல அப்படின்னு மறுக்க முடியாது. நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு அது பொருந்தி வருகிறது அவருடைய ஜாதகம் தாங்கிறத நான் பார்த்தேன். நிறைய ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கேன் அதை. வந்து அவருக்கு இப்போ வந்து சனி தசை நடந்துகிட்ருக்கு. சனி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் கும்பத்தில். அவர் பெற்ற சாரன்னு பார்த்திங்கன்னா அட்டமாதிபதி குரு சாரம். குரு வந்து அவருக்கு சனி சாரம், சனி குரு சாரம். குரு மூணில் இருக்கார், சனி பத்தில் இருக்கார். ரெண்டு பேருமே பரிவர்த்தனை, அதாவது எட்டு குடையவனும் பத்து குடையவனும் பரிவர்த்தனை. அவருடைய ஜாதகத்தில் மற்ற சூரியன், சுக்கிரன், கேது, ராகு, புதன், சந்திரன் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா அந்த குருவும் சனியும் அந்த இடத்துலையே வந்து சேருது. அந்த மாதிரி தான் ஒரு ஜாதக அமைப்பே இருக்குது. அவருக்கு இது வரைக்கும் குரு தசை நடந்தது. இப்போ தான் சமீபத்தில் அவருக்கு சனி தசை தொடங்கியிருக்கு. இப்போ அட்டமாதிபதி சாரத்தில் தான் தசை ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு, சுய புத்தி நடந்துட்டுருக்கு. இப்போ அவருக்கு சிம்ம ராசிக்கு கோச்சார ரீதியாக ராசிநாதன் போய் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா கும்பத்தில் இருக்கார், பாதகஸ்தானத்தில் இருக்கார். அவர் யாருடைய சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகு சாரம். ராகு அட்டமத்தில் இருக்கார். ராசிநாதன் பெற்ற சாரம் ராகு சாரம். அவர் நிற்பது அட்டமத்தில். ராகு சனி சாரம், சனி குரு சாரம், குரு எட்டு குடையவன்.
இதில் வந்து இப்போ அவருக்கு போய் அட்டமத்தில் இருக்கார். ராசிநாதன் போய் அட்டமத்தில் இருக்கார், ராகு சார் இருக்கார், ராகு அட்டமத்தில் இருக்கார். இப்போ கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு வந்து அவருக்கு ரிஷபத்தில் தான் இருக்கார். ரிஷபத்தில் இருந்தாலும் குரு பெற்றது சந்திரன் சாரம். சந்திரன் நாளை வெள்ளியும் சனியும் பெறப்போவது பூரட்டாதி அட்டமாதிபதி சாரம். குரு இருந்தாலும் பத்தில் இருந்தாலும் நான்காம் இடத்தை பார்த்தாலும் அவர் பெற்றது சந்திரன் சாரம். சந்திரன் கோச்சாரத்தில் இப்போது பெறுவது குருசாரம், அட்டமாதிபதி சாரம். நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டு மாசி பதினாறு, நாளை வெள்ளிக்கிழமை பகல் ஒன்று இருபத்தெட்டுக்கு மேலே சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரம் சஞ்சரிக்கிறார். சனிக்கிழமை காலையில் ஐந்து முப்பத்தி ஐந்து நாற்பத்தாறு வரைக்கும் திருக்கணித முறைப்படி சந்திரன் வந்து மீனத்துக்கு போயிடுவார். போய் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இறங்கிடுவார். இப்போ நாளை பகல் ஒன்று இருபத்தெட்டுக்கு மேலேயே அவர் அட்டமாதிபதி சாரம் ஏறிடுறார். ஏறிட்டு அவர் பயணிக்கிறது வந்து ராகு நோக்கி தான் பயணிக்கிறார். ராசிநாதனும் ராகுவை நோக்கி தான் பயணிக்கிறாரு. ராசிநாதன் வந்து பாதகசாரத்தில் நின்றாலும் அவரோடு இணைந்திருக்கும் சனி அட்டமாதிபதி சாரம். இப்போ நடக்கிற திசை அவருக்கு அட்டமாதிபதி சாரம் பெற்ற சனி திசை, குரு குரு சாரம் பெற்ற அட்டமாதிபதி திசை. எனவே எல்லாமே கூட்டி கழித்து பார்த்தா அவருக்கு இப்போ தற்போது கோச்சாரம் சரியில்லை. அவர் கைது செய்யப்படலாம், அவர் மீது வழக்குகள் உள்ளன என்று செய்திகள் பரவலாக கூறப்படுகிறது. கூறப்பட்டாலும் நாம் அதன் அடிப்படையில் ஆய்வு செய்தாலும் கூட அவருக்கு நேரம் சரியில்லை. அதனால்தான் இன்று கூட அவருடைய இல்லத்தில் ஒரு காவலாளியை கைது செய்திருக்கிறார்கள். அதனால் அவருக்கு வந்து நேரம் வந்து சனிக்கிழமை காலை ஐம்பத்தாறு முதல் ஞாயிற்றுக்கிழமை தான் ரேவதியில் சந்திரன் போகிறார். அதனால் மீனராசியை விட்டு சந்திரன் கடக்கணும். இது ஒரு கட்டம். அடுத்து அப்படி வந்து ராசிநாதன் வந்து சூரியன் வந்து கும்பத்தையும் மீனத்தையும் கடக்க வேண்டும். ராசிநாதன் யார் நோக்கி பயணிக்கிறாரு? அட்டமத்தில் உள்ள ராகுவை நோக்கி பயணிக்கிறார். அதனால் அவர் வந்து குற்றவாளி. ராசிநாதன் சூரியனாகி அவர் ராகுவோடு சேர்ந்து பயணிக்கிருப்பால் மாசி பங்குனியில் அவர் குற்றவாளி என்ற நிலையில் இருப்பார். வழக்குகள், கைதுகள், முன்ஜாமீன்கள், இப்படி பல்வேறு சட்ட பிரச்சனைகளையும் காவல் நிலைய விசாரணைக்கு உட்படுவது போன்ற பல இன்னல்களை அவர் சந்திப்பார். அதனால் அவருக்கு சீமானவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது சனிக்கிழமை காலை ஐந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் அவருக்கு நேரம் மிக கடுமையாக உள்ளன. மாசி பங்குனி முழுக்க அவருக்கு இந்த வழக்குகள் தொடர்பான தொல்லைகள், மன அழுத்தங்கள், அலைச்சல்கள் அவருக்கு இருக்கும். நாம் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இதை கூறவில்லை. சீமானுடைய இப்போதைய நிலைமை அவருடைய ஜாதக ரீதியாக அவருக்கு நேரம் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீள்வதும் அவர் நல்ல நிலைக்கு வருவதும் எதிர்காலத்தை பொறுத்து தான். ஆனால் தற்போதைய கோச்சாரம் அவருக்கு சரியில்லை. சனிக்கிழமை காலை ஐந்து நாற்பத்தாறுக்குள் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். மாசி பங்குனிக்குள் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வழக்குகள் தொடர்பாக வரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.